வணக்கம் என் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு. இந்தியாவின் மும்மொழி கொள்கை திட்டத்தை தமிழ்நாட்டில் ஏற்றுக்க மாட்டோம் என்று சொல்லி திராவிட மாடல், இந்தி தெரியாது போடா என்று பனியன் போட தெரிஞ்ச ஒரு திராவிட மாடல். இன்னைக்கு என்ன நடக்குது? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்ன நடக்குது? இந்தியில அழகா பேர் போட்டு ஓட்டு கேட்கிறாங்க. அங்க ஒரு இருக்க 15,000 மக்கள் இந்தி பேசுற மக்களுக்காக இந்தியில ஓட்டு போட இந்தியில பேர் போட்டு நோட்டீஸ் அடிக்கிறாங்க, போஸ்டர் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஓட்டும் பணமும் கிடைத்தால் இந்தியாவில் இந்தி மட்டுமல்ல எந்த மொழியும் அவர்கள் பேசவும் தயங்க மாட்டாங்க, அதை பயன்படுத்தவும் அவங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட நிலைமை என்ன? 2 தலைமுறை குழந்தைகளுக்கு இந்தியை பத்தி தெரிய வேணாம், இந்தி எதிர்ப்பு அப்படின்னு ஒரு கடுமையான போராட்டத்தை வச்சு இங்க முன்னெடுத்து அரசியல் பண்ணாங்க. இந்திய எதிர்ப்புல எத்தனை குடும்பத்துல எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பேர் இன்னைக்கு அந்த குடும்பம்லாம் நடு ரோட்ல நிக்குது. ஆனா அவங்க யோசிச்சு பார்த்தாங்களா? இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டுன்னும் போது இந்தி தேவைப்படுது. நம்ம அங்க நார்த் இந்தியால இருந்து வர்ற ஒருத்தரையும் சொல்றாங்க, வந்து பானிபூரி விற்கிறான், ஹோட்டல்ல வேலை பார்க்கறான், கொத்தனார் வேலை பார்க்கறான். வந்து ஒரு மாசத்துல அவன் வந்து வாழ்க்கைக்கு வாழ்வியல் தேவைக்கான அந்த மொழியை வந்து கத்துக்கிறான். ஏன் இவங்க கூட்டணி கட்சியில இருக்க கேரளால இருக்கட்டும், அவங்க சொல்ல சொல்லுங்க ஹிந்தி வேணாம்னு சொல்ல சொல்லுங்க. பக்கத்துல கர்நாடகா இருக்கு, ஹிந்தி வேணாம்னு சொல்ல சொல்லுங்க. இவங்க மட்டும் நம்மளை ஹிந்தி வேணாம்னு சொல்லி எதுக்குறதுக்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் கடைசி வரைக்கும் நம்மகிட்ட 200 300 மட்டும்தான் வாங்கி நமக்கு அடிமையா இருக்கணும். மொழியை கத்துக்கிட்டு வேற மாநிலத்துல போய் அவங்க சம்பாரிச்சிடக்கூடாது, பொழைச்சிடக்கூடாது, தனித்தன்மையான வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாதுன்றத இவங்க ஒரு கட்டுப்பாடாவோ கோட்பாடாவே வச்சிருக்காங்க அவங்க. இதை தெரியாம நீங்க இவங்களுக்கு திரும்ப திரும்ப இவங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? உதாரணத்துக்கு அவங்க பணம் கிடைக்குதுன்னு வச்சுக்கிறேன். இந்தியாவில எத்தனை லாங்குவேஜ் இருக்கு, எல்லா லாங்குவேஜ்லயும் அவங்க சேனல் இருக்கு, அதுல பணம் வருது. அவங்களுக்கு பதவி வேணும்னா எந்த மொழியிலையும் யார்கிட்ட வேணாலும் பேசுவாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. தமிழ் தமிழ் நம்ம மட்டும் சாகணும், ஆனா அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணும். இது 2 தலைமுறை குழந்தைகளுக்கான வாழ்க்கை கெடுத்த ஒரு வேதனையோட நான் அவங்கள்ட்ட பேசுறேன். மற்றவங்க எல்லாம் அப்படி கிடையாது. ஓட்டு அரசியல் அப்படி மட்டும் கடந்து போயிடுறீங்க. அவங்க 15,000 ஓட்டுக்காக இந்திய கையில எடுக்கிறாங்கல்ல. ஆனா நம்ம மக்கள் 6 கோடி பேர் 7 கோடி பேர் மக்கள் நல்லா இருக்கணும்னா ஒரு மொழியை எக்ஸ்ட்ரா கத்துக்கிறது என்ன இருக்கு இந்தியாவில இருக்க மொழியை? அது வந்து மத்திய அரசு என்ன சொல்லுது, பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது? உங்க படிங்க, இன்னொரு மொழியை நீங்க பழகிக்கங்க, கத்துக்கங்கன்னு தானே சொல்லுது. நம்ம வாழ்க்கை வாழ்றதுக்கு தேவையான விஷயத்தை தானே அவங்க சொல்றாங்க. இந்தி மட்டும் படிங்க, இந்திய திணிக்கிறோம் எங்கேயுமே சொல்லலையே. இவங்க எங்கேயாவது அதை ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. இவங்க மேலோட்டமா பேசிட்டு அவங்க இந்திய திணிக்கிறாங்க. எங்க திணிச்சாங்க? தமிழ் மொழி வளரணும்னா எத்தனை தமிழ் ஸ்கூலை இவங்க வளர்த்துருக்காங்க, எத்தனை இங்கிலீஷ் மீடியம் வந்திருக்கு, எத்தனை அதர் லாங்குவேஜ் ஸ்கூல்ஸ் வந்திருக்கு. அவங்களோட எண்ணம் சிந்தனை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தங்க கையை விட்டு போயிடக்கூடாது, அவங்களோட ஓட்டு நம்மளை விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் இருக்காங்க. மக்கள் நல்லா இருக்கணும்னு வரல, மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னு வரல. அதனால தயவு செய்து மக்கள் நல்லா சிந்திங்க. அவங்க எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க, எந்தெந்த முடிவு எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான முடிவு. நாளும் ஒரு கொள்கை, மாசம் ஒரு கொள்கை, வருடத்துக்கு ஒரு கொள்கை இருக்கு. அவங்க கூட்டணி கட்சியிலே இத்தனை முரண்பாடு இருக்கு. பக்கத்துல இருக்க ஸ்டேட்ல வந்து இந்தி வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து தேவைக்கு மட்டும் இந்தி தெரியாது போடான்னு போட்டாங்க. இப்ப இவ்வளவு அழகா பேர் அடிச்சிருக்காங்க இந்தியில. இந்தி தெரியாது போடான்னு சொன்னவன் யார் அடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு இந்தியில பேரு?
கொஞ்சம் யோசிங்க மக்களே. மக்களுக்கான தேவையான விஷயத்தை நீங்க கையில எடுத்து நீங்க பழகி செஞ்சு பாருங்க. இவங்க சொல்றதெல்லாம் கேட்காத, இவங்க ஓட்டுக்காக எது வேணாலும் செய்வாங்க. அதனால் மக்களையும் மண்ணையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் வழியில் நல்லதொரு அரசை அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு நம்ம கண்டிப்பா கொடுத்துட்டு போகணும். இல்ல ஏற்கனவே 2 தலைமுறை குழந்தைகள் அழிஞ்ச மாதிரி இந்த தலைமுறை குழந்தைகள் அழிஞ்சிருந்த மக்களே, தயவு செய்து சிந்தியுங்கள். மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்லது செய்யும் ஒரு அரசை தேர்ந்தெடுக்க எல்லாரும் உறுதியேற்போம். அப்படி உறுதி ஏற்று நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொன்னா மட்டும்தான் நமக்கு விடிவு, அடுத்த தலைமுறைக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.